அனில்குமார் தசாநாயக் அவர்களுடைய அரசாங்கத்துக்கு நன்றி கூற விரும்புகின்ற நிவாரண ஒரு நல்ல ஒரு வரவு செலவு திட்டத்தை வழங்கியமைக்காக சிலருக்கு அது நெஞ்சு வலிக்கும் சிலர் யாழ்ப்பாண லைப்ரரி தொடர்பாக பேசியிருந்தீர்கள் அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கபிட்டல் கபிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு மில்லியன் அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை பரவாயில்லை அதுக்கு பிறகு உள்ளூர் வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லி இருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அவை சைபர் தச மூன்று எட்டு வீதம் சைபர் தச மூன்று எட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவிச்சிருக்கிறதே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் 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 ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட விட்டு சென்றோம் ஆனால் வடக்கு நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய சைபர் தசம் சைபர் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து விட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சர் வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுவோம் கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் வட்டுவாகல் பாடத்தை பற்றி கைத்திருக்கிறீர்கள் ஆயுத மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் அது மொத்த எக்ஸ்பென்டிச்சரில் உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் வீக் கரண்ட் எக்ஸ்பென்டிசரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பென்டிச்சரிலே சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் சைபர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதேமாதிரி சரி சுகாதாரத்துறை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு இருக்கிறீங்களா என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்குக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் எஸ் சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைவர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்றே இதில் பார்த்துக் அதற்கு பிறகு கிழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைவர் தசவட்டம்

அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்தில் பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவா நாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறு மூன்று இடங்கள் அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்கள் கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கே கேசை நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கே கேசை முடிந்தால் கே கேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்து நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வட மாநிலத்திலிருந்து சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவில் எல்லாவற்றையுமே தந்தோம் எங்களுடைய உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்று சொல்ல தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலான உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் என்னது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மேரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் அனுரகுமார சாநாயக்கு இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடன் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம் இன்னது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு வந்த முதல் நாளில் இருந்து இந்த இந்த ஆசனம் என்ன அவமணித்தது இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள்தான் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேற்றல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்துவிட்டு தான் போர்பார் அவர்கள் தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் பேரும் ஒருவரை ஒருவர் அடித்து கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்று தான் என்னுடைய ஆசை அதன் பிறகு தான் பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜி ஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்து இருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜி ஏ பிரதிபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும் எனக்கு ஞாபகம் வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ஒரு தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியர் ஒரு காரொன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதனாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்கை ஓ பண்ணுகிறார்கள் இதற்காக பயப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுரா அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஐ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஐல இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன ஒன்றை சொல்லுறேன் மம்மிக சிங்கள இங்கே கமத்தி நான் இல்லை சிங்களத்துக்கு எங்களுடைய அண்ணன்கள் அண்ணன்மர் ஆயிரக்கணக்கானவர்கள் இருந்திருக்கின்றார்கள் அவர்கள் கீழிருந்து மேலே விழவில்லை அவர்கள் நாங்கள் அவாறானவர்கள் பயங்கரவாது என்று குறிப்பிடுகின்றீர்கள் தள்ளுதா போங்க குண்ட வெடிக்க விட்டவர் குற்றவாளிகள் குறிப்பிடுகின்ற பயங்கரவாதிகள் ஆனால் நீங்கள் குண்டு வைத்தன விரைவிதவை குற்றவாளி என்றோ பயங்கரவாறு என்று குறிப்பிடுகிறது இல்லை நாங்கள் தமிழர்கள் என்றபடினால்தான் நீங்கள் எங்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்கின்றீர்கள் நான் ஒருபோதும் பாராளுமன்றத்தில் இவ்வாறு நடந்து கொள்வதற்கு விரும்பவில்லை இருந்தாலும் உங்களை நடத்தை காரணமாக என்னை நடத்த இந்த மாற்றங்கள் காணப்படுகின்றன அவர்கள் உங்களோடு சேர்ந்து சேர்ந்து பேசிக்கொள்கின்றார்கள் அவர்கள் தமிழ் இலத்தை வழங்குவதாக அவர்களோடு பேசிக்கொள்கின்றார்கள் நாங்கள் வேறு விதமாக நடந்து கொள்கின்றார்கள் எழுபத்தி ஏழு நாட்கள் ஆகின்றதே எனக்கு பாராளுமன்றத்தில் இன்னும் பேசுவதற்கு சந்தர்ப்பம் இதற்கு மேலதிகமாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மிகவும் நல்ல ஒரு வேலைச்சிட்டம் அது வந்து எங்களுடைய லைப்ரரி எங்களுடைய தேசிய நூலகம் அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் டண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவில ஒரு தமிழனும் இல்லை ஒரு முஸ்லீமும் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு விதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசம் ரெண்டு வீதம் அதை பரவாயில்லை இன்னொரு ஜோக்கொன்றை சொல்லுகிறேன் ஆ ரைட் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியதை போன்று அதே போன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தா தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது கார்நகர இருக்கலாம் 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 ஆனால் திரும்பவும் சொல்லுகிறேன் உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தொராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபதாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை வடக்கிலே போடப்பட்ட இரணம் குளம் இப்போ கூட காய்ந்து கொண்டு தான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வழிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தால் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது முது உணவும் அவர்களுக்கு இன பிரச்சனையை தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி திரும்ப கட்டியெழுப்பாமல் நாங்கள் ஒரு போதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு போதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது இதே சுத்தியுடன் இருக்கிறேன் இன்று நேற்று நடந்த போட்டிங்கில் கூட எனக்கு எண்பத்தைந்து வீதம் வாக்குகள் இருக்கிறது வடக்கிலிருந்து முடிந்தால் உங்கள் எம்பி ஒருவரிடம் முடிந்தால் எண்பத்தைந்து வீத வாக்குகளை பெற்றுக் கொள்ள சொல்லுங்கள் நேற்று யூடியூபில் போட்டிருந்தார்கள் எனக்கு எண்பத்தேழு வீத வாக்குகள் இருக்கிறது நம்ம இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது வைத்தியசாலையில் இருந்து நாங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு சண்டை தினத்தில் வந்திருக்கவில்லை தொண்ணூறு நாட்களில் சுயாதீனமாக வாக்கு கோரி நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தேன் நான் எதிர்காலத்திலும் இருந்திருந்தால் நிறைய திருடல்கள் வெளியே வர வேண்டி வரும்